நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபிஷிங் ஹார்பர் வந்திருக்கோம். ஃபிஷிங் ஹார்பர் டயத்தை மாற்றிட்டாங்க. நைட்டு எப்போதுமே ஏலக்கடை உண்டு. இனிமேல் வந்து காலையில் ஒரு 8 to 10 வரைக்கும் நம்ம டயத்தை மாற்றிட்டாங்க. அது மீன்கள் என்ன விலைக்கு போகுது, என்ன ஏது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம தலை பிடிச்ச மீனையும் நம்ம போட வந்திருக்கோம். அது எவ்வளோக்கு போகுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலையோட மீனை உள்ள கொண்டு போயிட்டு இருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம் வாங்க.
அண்ணா, fishing harbour, fishing harbour.
நண்பா, தலை பிடிச்ச மீன் பாருங்க, எவ்வளோ இடம் இருக்குன்னு காட்டுறேன். ஒரு 9550 இருக்கு சரிங்களா? விலை கொடுத்தாச்சு. எவ்வளோக்கு போயிருக்கு அப்படிங்கிறத காட்டுறேன். பாருங்க நண்பா, எவ்வளோ சைஸ் பாறைலாம் வந்துருக்கு பாருங்க. இதான் கரும்பாறை, கருங்கண்ணி பாறைன்பாங்களே அது. இது என்ன மீன் தெரியுதா நண்பா? இது என்ன மீன் பாருங்க. இது கெளுது, தேடுன்னு சொல்லுவாங்க. கெளுத்தி மீன் தான். எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? கெளுரே இவ்வளோ பெருசாக வளருது. நம்ம கரையில் பிடிக்குமே கெளுத்தி மீன், கெளுத்தி மீன், அதுவே இவ்வளோ பெருசாக வளருது பார்த்தீங்களா? தேடு பாருங்க, கிளி மீன் பாருங்க. இங்க பாருங்களா கிளி மீன். இங்க பாருங்க, பண்டாரி மீன் விலை போயிட்டு இருக்கு. ஒரு 3 கிலோ இருக்குமா? 3 கிலோ இருக்குமா? 2.5 கிலோ, 3 கிலோக்குள்ளே வரும்.
3,
ஒரு 1000 ரூபா வரைக்கும் போயிருக்கு. 3 கிலோ பண்டாரி 1000 ரூபாய்க்கு போயிருக்குன்னா பார்த்துக்கோங்க. கிலோ 300 ரூபா ரேஞ்சு, 300 ரூபாய்க்கு மேலே தான் போயிருக்கு. நம்ம பண்டாரி மீன் பிடிச்சோம்னா அந்த விலைக்கு போவோம். அதுக்கு தான் சொல்கிறது. பாருங்க, பார்த்தீங்களா? ஏலக்கடை காலையில் மாறிட்டு, எப்போதுமே இது ஏரியா வந்து நைட்டு தான் ரெஸ்ட்டாக இருக்கும். காலையில் டயத்தை மாற்றிட்டாங்க. வெலை மீன் எவ்வளோ பெரிய வெலை மீன் பாருங்க. அவ்வளோதான், பாக்ஸ் ஃபுல் ஆயிடுச்சு. செருப்பு மீன்.
பார்த்தீங்களா? இது என்ன மீன்? இது நல்ல பேர். இது இந்த மீன் பேர் மறந்துட்டேன் நண்பா. கடவுரால், கடவுரால்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம ஆத்துல இருக்கும் பார்த்தீங்களா, விரால் மீன். விரால் மீன் மண்டை மாதிரியே இருக்குல்ல, பார்த்தீங்களா? என்ன இழுக்க முடியாமல் இழுத்து கொண்டு போகிறாங்க. சரியான சைஸ் நண்பா. பார்க்குறதுக்கு எவ்வளோ மட்டும் தெரியுது வீடியோவில். இதுக்கு பல்லு அவ்வளோ இல்லை, பல்லு வந்து நெரு நெருன்னு தான் இருக்குது. நெரு நெருன்னு தான் இருக்குது. இது செருப்பு. பெரிய அளவில் மீன் வரத்து இல்லை நண்பா. கெளுரு கெளுரு. அஞ்சு பாறை கொண்டு வராங்க. இது நகர. இந்த மீன் பேர் கிளைக்கான். ஏலம் கூவிட்டு இருக்காங்க.
யூடியூபா?
இப்படி கனவா.
வீடியோ எடுத்து அனுப்புறீங்களோ?
ஆமாம், நிறைய பேருக்கு இன்னும் காலையில் தெரியல. இங்க பாருங்க, திருக்க செந்திருக்க பார்த்தீங்களா? வாழை எல்லாத்தையும் வெட்டியிருக்காங்க. ஏன்னா அதில் முள் இருக்கும்ல, அதனால வெட்டி போட்டுருவாங்க. இது உள்ள பேத்த பஃபர் ஃபிஷ். இதை பாருங்க, நம்ம ஃபிஷிங் ஹார்பர் வந்து எப்போவுமே பயங்கர ரெஸ்டாக இருக்கும். இப்போ காலையில் டைமிங் மாற்றின உடனே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பெரிய அளவு கூட்டம் இல்லை. ஏன்னா அப்படியே அலை மோதும் அவ்வளோ இடங்கள்லையும். பெரிய அளவில் கூட்டம் தெரியல. அந்த நைட்டு தான் நல்லா ஜம்முன்னு கூட்டம் நிற்கும். ஜே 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 ஜேன்னு இருக்கும். இந்த காலையில் டைமிங் மாத்திரம் நல்லா கண்டுபிடி இருக்கா அப்படிங்கிறது தெரியவில்லை. நம்ம பதிவிடுவோமே அப்படின்ட்டு பதிவிடுறோம். நிறைய நண்பர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? நான் பேசுகிறது கேட்குதா அப்படிங்கிறது தெரியல. ஒரு வியாபாரிகள் அப்படி இப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒளி பாறை எல்லாமே வரதான் செய்யுது. மீன் வரத்துகளும் பெரிய அளவில் இல்லை. நம்ம வர கொஞ்சம் லேட்டு.
எனக்கு 1 கிலோ தான்.
ஊளி இது எல்லாமே வியாபாரிங்க எடுத்து வச்சிருக்கிறது. வெலை மீன், பாறை, ஊளி. நம்ம தலை வந்து மீன் எவ்வளோ கொடுத்தாங்க அப்படின்னா, இன்னைக்கு மீன் விலையே கிடையாது. நம்ம கொஞ்சம் இதாயிடுச்சு. 3000 ரூபாய்க்கு தான் மீன் வெளியே போச்சு. பெரிய அளவில் போகல. 10 கிலோ மீன் 3000னா என்னாச்சு நண்பா? பாறை மீன் வந்து 300 ரூவா ரேட்டு தான் விழுந்திருக்கு. 300 ரூவா ரேட்டு தான் விழுந்திருக்கு. எப்போதுமே நாங்கள் வந்து போட்டோம் அப்படின்னா ஒரு 350 ரூபா குறையாம போவோம். அதே ரேட்டுக்கு தான் நம்ம வந்து வெளியும் கொடுப்போம். நம்ம பெரிய அளவில் கொடுக்க மாட்டோம். இப்போ வந்து 300 ரூபாய்க்கு போயிருக்கு. நம்ம 350 ரூபா நம்மகிட்ட இருந்து வாங்கி விற்கிறவங்க எவ்வளோ விற்பாங்க அப்படிங்கிறத பாருங்க. என்னதில்?
550 ரூபாய்க்கு விற்பாங்க.
பார்த்தீங்களா? நாங்கள் நேற்று விசாரித்தோம், கடைகள்லையும் போய் விசாரித்தோம்.
நம்மகிட்டயே சொல்கிறான், நான் கொடுக்குறேன் 550 ரூபா கொடுப்பேன்
அப்படின்னு கடைக்காரங்களே சொல்கிறாங்க. வாங்கி விற்கிறவங்க, அதாவது நம்ம பிடிச்சி நம்ம அவ்வளோ நேரம் மெனக்கிடந்து பிடிச்சி கொண்டு வந்து கொடுக்கோம். நமக்கு அதுக்கு ஏற்ற சன்மானம் கிடைக்க மாட்டேங்கி, குறைவாக தான் கிடைக்கி. இடையில உள்ள நண்பர்கள் தான் நல்லா காசு பார்க்காங்க. ஏலக்கடை முடிஞ்சிட்டு நண்பா. பார்த்தீங்களா? இந்த இடம்லாம் ரஷ்ஷாக இருக்கும். நைட்டு பயங்கரமாக இருக்கும். மணி எத்தனை தல?
மணி 9:45.
9:45க்குள்ளே சுத்தமாக முடிஞ்சுது. பார்த்தீங்களா? நம்ம கரெக்டான டைமிங்கில் வந்து சேர்ந்துட்டோம். நம்ம வந்து பெரிய அளவில் மீன் சப்ளை எதுவுமே பண்ணலை. நம்ம அடிக்கிற மீனை நண்பர்கள் இங்கனக்குள்ளே யார் கேட்டாலும் 350 ரூபா. பாறை மீன் வந்து 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஊளியாக இருந்துச்சுன்னா 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது எதுக்காக விலை சொல்கிறேன் அப்படின்னா, தூத்துக்குடி சரௌண்டிங்கில் எந்த நண்பர்கள் இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீன் இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் நாங்கள் கொடுப்போம். தூண்டி மீன், ஃப்ரெஷ் மீன் அடித்த உடனே நீங்கள் அன்டயத்தில் வாங்குற மாதிரி இருந்துச்சா உயிரோடயே நம்மகிட்ட வாங்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா பண்டாரி நமக்கு அதிகமாக மாட்டும். பண்டாரி வந்து உயிரோடயே கொடுக்கலாம். பாறை மீன் வந்து அடித்து கொஞ்ச நேரத்தில் செத்து போகும். ஊளியும் அதே கதை தான். சரிங்களா? இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு கை மாறி வரும்போது உங்களுக்கு விலை அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கும்போது ரேட்டு குறைவாக இருக்கும். நம்மக்கிட்ட வாங்கும்போது உங்களுக்கு விலை குறையா இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மென்ஷன் பண்ணுறேன். நம்ம பார்க்குற நண்பர்கள் யாராவது மீன் தேவை அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. மீன் இருக்கும்போது நான் உங்களை கட்டாயம் காண்டாக்ட் பண்ணுவேன். நீங்கள் வாங்கலாம். சரிங்களா? அப்பப்போ உள்ள நிலைமைகளை சொல்கிறேன். பாறை மீன் வந்து ஒரு 350 ரூபா வரைக்கும் கொடுப்போம். ஊளி வந்து 400 ரூபா, கொடுவா வந்து 500 ரூபா வரைக்கும் போகுது நண்பா. நம்ம கம்பெனியில் போட்டாலே எடுப்பாங்க. கொடுவா தான் இருக்கிறதுலே மாசு. வண்டியில் சாலைலாம் இருக்குது. சாலைகள் மட்டும்தான் இருக்குது. மற்ற எல்லா பெரிய மீன்கள் எல்லாமே போயிடுச்சு. வட்டா வந்து 800 ரூபாய்க்கு சொல்லிட்டு இருக்காங்க. வட்டா சரிங்களா? வட்டா 800 ரூபாய்க்கு போகுது. சாலை ஒவ்வொரு சில நேரம் ரேட்டு குறையும், ஒரு சில நேரம் ரேட்டு கூடும். மீன் வரத்தை பொறுத்து. மீன் வந்து நிறைய வந்துச்சு அப்படின்னா விலைகள் குறைஞ்சிரும். மீன் விலை, மீன் கம்மியாக வந்துச்சு அப்படின்னா மீன் ரேட் ஏறிடும். இதுதான் இதில் உள்ள கான்செப்ட். சரிங்களா? நம்ம எல்லாருமே வாங்கிட்டாங்க, வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க ஜக்கு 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 ஜக்குன்ட்டு. இங்கிட்டு 600 ரூபா போயிட்டு இருக்கு, அங்கிட்டு 800 ரூபா போயிட்டு இருக்கு, இங்கிட்டு 600 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
சைஸ் இருக்கும்.
சைஸ் வந்து
பக்கத்தில்.
சைஸ் வந்து கொஞ்சம் சிறுசு பெருசாக இருக்கும். சின்ன சின்ன ஒரு சின்ன சாலை வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக போகும், கொஞ்சம் பருஞ்சாலை கொஞ்சம் விலை போகும். அதனால் அப்படி மாறி போகலாம். சாலை கொஞ்சம் அதிகமாக ஏறி இருக்கலாம், அதனால் விலை கொஞ்சம் குறையலாம். அதனால் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்கும். எல்லா நாளும் ஒன்று போல் இருக்காது. ஒரு நாள் வந்து சாலை உங்களுக்கு ரேட் அதிகமாக கிடைக்கும், ஒரு நாள் சாலை வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அது என்ன காரணம் அப்படின்னா, மீன் வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா சாலை ரேட்டு குறைஞ்சிரும். சாலைன்னு இல்லை, எல்லா மீனுமே அப்படிதான். இந்த மீன் இல்லை அந்த மீன் இல்லை அப்படின்லாம் கிடையாது, எல்லா மீனுமே அப்படி மாறும். விலைகள் வந்து தீர்மானமாக சொல்ல முடியாது. நம்ம தற்போதைய நிலைமை மட்டும் தான் சொல்லியிருக்கோம். நம்ம கொடுக்குற மீனை இப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். நீங்கள் வந்து கமாண்டில் நம்பர் கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா நான் கட்டாயம் தாரேன். என்னால் முடிஞ்சதுன்னா தாரேன், சரிங்களா? மீனை அடிக்கும் போது உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன். இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்டது, ஏலக்கடை சம்மந்தப்பட்டது, அது இது நிறைய கான்செப்ட்ல வீடியோ போட்டிருக்கோம். மற்றொரு சந்திப்போம் நண்பர்களே. பாய்.